அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து அஷ்டகர்ம மை எப்படி உருவாகிறது, எப்படி செய்யப்படுது, எதிலிருந்து செய்யப்படுது, அது எதுக்கு பயன்படுது, இதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அஷ்டகர்ம மை அப்படின்றது வந்து அஷ்டகர்மங்கள் எட்டு, ஒரு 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 அஷ்டகர்மம் எட்டு அட்டவணையில் எட்டு இருக்கும். அதே மாதிரி எட்டு அட்டவணையில் எட்டு எட்டு அறுபத்தி நாலு அஷ்டகர்மங்கள். இதுதான் வந்து அஷ்டகர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த மூலிகைகள், அஷ்டகர்ம மூலிகைகளை நம்ம வந்து காப்பு கட்டி உயிர் கொடுத்து சாப நிவர்த்தி செய்து முறையாக ஏற்று வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது தான் இந்த மூலிகைகள் வேர்கள் நமக்கு வேலை செய்யும். இது மிக மிக நுட்பமான விஷயம். நாம் வந்து குருமுகமாக நம்முடைய சித்தப்புருஷரிடமிருந்து அறிந்தது இது. இப்பொழுது நாம் அதை எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அஷ்டகர்ம மை, அஷ்டகர்ம மூலிகைகள் எதுக்கு பயன்படுதுன்னா, அஷ்டகர்ம மை தயாரிக்கிறதுக்கு, அஞ்சனமை தயாரிக்கிறதுக்கு தான். இந்த அஞ்சனை மை தயாரிக்கிறது தெய்வீக மாந்திரிகத்தில் இந்த உயிர்த்தன்மை கொண்டது இந்த மை. தெய்வங்களை வரவழைக்கிறது, அஷ்டகர்ம காரியங்களை உடன் நடக்க வைக்கிறது. அஞ்சனமாகிய மை இல்லாமல் எந்த காரியமும் உடன் நடக்கவே நடக்காது. இந்த மைகளை முறையாக தயார் செய்து பயன்படுத்த நம்முடைய விருப்பப்படி உடன் இது நிறைவேறும். அஷ்டகர்ம மைக்கு முக்கியமான கடை சரக்கு வந்து கோராஜனம், புனுகு, சந்தனம், அகிலு, மறிக்குழுந்து, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அத்தரு, அஞ்சனக்கல். இது வந்து கடை சரக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இவை இவைகள் தான் அஞ்சனமை தயாரிக்கிறதுக்கு, அஷ்டகர்ம மை தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. அஷ்டகர்மத்தில் முதல் ஸ்தம்பனம் வந்து முதல் கர்மம் வந்து ஸ்தம்பனம் அப்படின்னு பேர். அதாவது நிறுத்தி வைக்கிறது அல்லது ஒரே இடத்துல நிறுத்துறது. இதுக்கு இதற்குரிய மூலிகைகள் வந்து எட்டு மூ மூலிகைகள் ஸ்தம்பனத்துக்கு. விஷ்ணுகிரந்தை, கருங்குண்டுமணி, குமரிவேறு, பேய் பீக்கான், கட்டுக்கொடி, சங்கங்கொடி, நிலவாகை, சிறியானங்கை. மூலிகைகளை பற்றி படித்த மூலிகை வைத்தியர்களுக்கு மட்டும்தான் இந்த செடிகளை பற்றியும் இது என்னென்ன வேலை செய்யுது அப்படின்றத பற்றி அறிய முடியும். அடுத்தது வசியத்துக்குரிய மூலிகை புல்லுருவி, தேல்கொடுக்கு, சென்னாயுருவி, நில ஊமத்தை, விஷ்ணுகிரந்தை, பொற்றாமரையான், வெள்ளெருக்கு, நின்றால் சிவங்கி. அடுத்து மோகனத்துக்குரிய மூலிகை அல்லி, புல்லுருவி, செவ்வாமணக்கு, செங்குன்றுமணி, வெண்குன்றுமணி, நன்னாரி வேறு, சென்னாயுருவி, முல்லை வேறு. அடுத்து ஆகர்ஷணத்துக்குரிய மூலிகை பாதிரி வேறு, நீர்முள்ளி, விஷ்ணுகாந்தி, புன்னை, குப்பைமேனி, தொட்டால்வாடி, சிவனார் வேம்பு, வெள்ளெருக்கு. அடுத்து உச்சாரணத்துக்கான மூலிகை தடயத்தான், நரிமிரட்டி, மதிமயங்கி, இரு புட்டை, நீலிவேறு, குப்பை மேனி, நாய்க்கரந்தை, கொட்டைக்கரந்தை. வித்வேஷத்துக்குரிய மூலிகை வெள்ளாமணக்கு, கருங்குன்றுமணி, திருகுக்கல்லி, ஆமணக்கு, பூனைக்காளி, செங்கத்தாரி, தும்பை, பங்கம்பாலை. போதனத்துக்குரிய மூலிகை செல்லவரி, கோழியவரை, கவின்தும்பை, பொன்னாங்கண்ணி, எட்டி, பாதிரி, செவ்வக்கத்தி, நாகவேலி. மாரணத்துக்குரிய மூலிகை செந்தும்பை, பூவரசன், புங்கு, நச்சிப்புல்லு, துமட்டி, நீலிவேறு, மயில் மாணிக்கம், கொத்தான். இவைகள் வந்து ஒரு அட்டவணைக்கு எட்டு மூலிகைகள், எட்டு அட்டவணை கொண்டது. எட்டு அட்டவணைக்கும் அறுபத்தி நாலு மூலிகைகள், எட்டு எட்டு அறுபத்தி நாலு மூலிகைகளை வந்து நாம் பறித்து வந்து அது இன்னும் முக்கியமான ஒரு பொது விதி இருக்குது. எந்த ஒரு மூலிகையை நாம் மாந்திரிகத்தாக இருந்தாலும் சரி, வைத்தியத்துக்காக இருந்தாலும் சரி பயன்படுத்த எடுக்கும் முன்னே மூலிகை சாபம் நம்மை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு, அதனுடைய உயிர் சக்தி வெளியேறாமல் இருக்கிறதுக்கும் சித்தர்களையும் தெய்வங்களையும் நினைவு நினைவு காட்டி காப்பு கட்டி எடுக்க எடுத்து பயன்படுத்துறது தான் நல்லது. காப்பு கட்டுதல்ன்றது நம் முதலில் நாம் எந்த ஒரு செடிக்கு காப்பு கட்ட நினைக்கிறோமோ அந்த செடியின் வேரில் முதலில் தண்ணீர் ஊற்றணும். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னையே போய் அந்த செடிக்கு கீழே வந்து சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றணும். அதன் வேருக்கு பால் ஊற்றணும், மஞ்சள் நீர் ஊற்றணும், மஞ்சள் கயிறு கட்டணும், விராலி மஞ்சள் க வந்து அந்த மூலிகைக்கு கட்டணும். அதை அந்த செடிக்கு கா வந்து தூபம் காட்டணும், படையல் வைக்கணும். அது இல்லாமல் சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஜெபிக்கும் முன் நம்மளுடைய சாப நிவர்த்தி மூலி மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குது. சாப நிவர்த்தி அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த மந்திரமானது ஓம் சக்தி சாபம் நசி நசி, ஓம் சித்தர் சாபம் நசி நசி, ஓம் தேவர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமும் நசி நசி, ஓம் எந்திர வேதா உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா, ஓம் சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாப நிவர்த்திக்கான மந்திரம் சொல்லி எடுக்கணும். நிவர்த்திக்குரிய மந்திரங்கள் நமக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னால் நாமளே வந்து சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், தெய்வங்கள் எல்லா அஷ்டம சித்துக்கள் எல்லா எல்லாத்தையும் நினச்சி, குருக்கள் இந்த மாதிரி மூலிகைகளை எல்லாத்தையும் நினச்சி உங்களுடைய சாபங்கள்லாம் நசி நசி சிவனையும் சக்தியையும் நான் வணங்கி அவர்கள் முன்னே வைத்து இந்த சாபங்களை நசி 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 செய்யவும் அப்படின்னு சொன்னாவே நசி நசி ஆகும். இது ஒரு முக்கியமான முறை. இவ்வளவு மூலிகையையும் நம்முடைய விரல் நகங்கள் படக்கூடாது, இரும்பு படக்கூடாது, கண்ணாடி பீங்கானு கண்ணாடிகளை இவ்வளோ வச்சு தான் அந்த மூலிகைகளை அறுத்து எடுத்துகிட்டு வரணும். இன்னும் இந்த மூலிகைகளை அடுத்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து நிழலில் உலர்த்தணும். நிழலில் உலர்த்தி இதுக்கான மையை வந்து நாம் அரைக்கணும். இதை வந்து எல்லாம் எரித்து இவைகளை முறையாக, அதாவது நம்ம சித்த புருஷர்கள் சொன்ன வழிமுறைப்படி இந்த மையை வந்து எரித்து ரொம்ப நைஸாக செஞ்சு செய்யணும், செஞ்சு ஜலிக்கணும். இது கூட இன்னும் வாசனை திரவியங்கள் என்னென்ன எக்ஸ்ட்ரா இருக்கோ அவை எல்லாத்தையும் கடை சரக்குலேருந்து வாங்கிட்டு வந்து அத்தர், ஜவ்வாது, புனுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி இதை வந்து நம்ம இந்த மையை வந்து உரு ஏற்றணும். நம்ம எதுக்காக கொண்டு வந்தோமோ, எந்த வசியத்துக்காக கொண்டு வந்தோமோ அதனுடைய உரு ஏற்றணும். நாம் வந்து இந்த அஷ்டகர்மம் அப்படின்றதுனால அஷ்டகர்மம் அப்படின்னாவே எல்லா எல்லாத்துக்கும் பயன்படும். இந்த ஸ்தம்பனம்ன்றது நிறுத்தி வைக்கிறது, ஸ்தம்பிக்க செய்கிறது, வசியன்றது கவர்ந்து இழுக்கிறது, மோகனம்ன்றது ஆசைப்பட வைக்கிறது, ஆகர்ஷணம்ன்றது வர வைக்கிறது, அழைக்கிறது, உச்சாரணம்ன்றது விரட்டுறது, போக வைக்கிறது, ஏவுறது, வித்வேஷம்ன்றது பிரிக்கிறது, பேதமை அப்படின்றது பேதனம் அப்படின்றது குழப்பம் மதிமக்கம் செய்கிறது, மாரணம்ன்றது அழிக்கிறது. இவைகள்லாம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம வந்து ஏதோ கெட்டது அழிக்கிறது அப்படின்னு நினச்சிக்க தேவையில்லை. நமக்கு யாராவது யாராவது தடைகள், நமக்கு வந்து எதிரிகள், இந்த மாதிரி தொழில் மந்தம் இப்படி இருக்கும் பொழுது இவைகளெல்லாம் நாம் வந்து பா இதன் மூலமாக நம்ம வந்து செ சரி செய்துக்க முடியும். அப்புறம் இதுக்கு வந்து மந்திரங்கள் உரு ஏற்ற வேண்டும். அப்பொழுது தான் மையை வந்து செய்கிறது எல்லாமே செஞ்சிடலாம். இப்போ நான் சொன்னது எல்லாம் காப்பு கட்டி எடுத்து வந்து செஞ்சிடலாம். இதில் உரு ஏற்றணும். உரு ஏறினா தான் கரு ஏறும். இந்த உரு ஏற்றுறதுக்கு நம்ம எந்த வகையான உருவுக்கு தேவையோ அந்த மந்திரங்களை ஜபிக்கணும். இதை பூ போட்டு நம்ம இந்த மைக்கே வந்து கடவுளாக நினச்சி நாம் வந்து மந்திரங்களை ஜெபிக்கும் போதும் வாயால் மந்திரத்தை ஜபிக்கலாம். இன்னும் ரொம்ப முக்கியமானது, மற்ற நேரங்கள் உதடே வாயோ அசையாமல் மனதுக்குள்ளேயே மந்திரம் ஜபிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வாயினால் ஜபிக்கிறது ஒரு பலன் அப்படின்னு சொன்னால், மனதினால் ஜபிக்கிறது வந்து நூறு மடங்கு பலன் அளிக்கக்கூடியது. அதாவது ஜபம் அப்படின்றது வாயினால் ஜபிக்கக்கூடியது. அஜபம் அப்படின்னு பேர். அது அஜபம்ன்றது உள்ளேயே மனசுக்குள்ளேயே ஓட்டுறது. சித்த புருஷர்கள் மனதுக்குள்ளே தான் ஓட்டி ஜெபிப்பாங்க. அதனால தான் அவங்க சக்திகளை சீக்கிரம் பெறுறாங்க. அஷ்டகர்மத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், அஷ்டகர்ம மையை விலைக்கு விற்கக்கூடாது. சும்மா வேணால் கொடுக்கலாம். நம்ம வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு யார் யார் வந்து தேவையோ பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இலவசமாக தான் கொடுக்கலாம். நாமும் வந்து நம்மளுடைய ஆதி காலத்திலிருந்தே நாம் இந்த மையை வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக செய்கிறோம். இந்த மையை இருபது வருஷம், ஒரு மையை செய்கிறதுக்கு ஒரு முறை செய்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த மூலிகைகள்லாம் சேர்த்துறதுக்கு நம்ம இலவசமாக தான் தரோம். நம்ம சிசியர்களை தான் தரோம். நம்ம ரேக்கி பணாகரசன வகுப்புக்கு வரக்கூடிய சிசியர்களுக்கு மட்டும்தான் இந்த அஷ்டகர்ம மை வந்து நம்ம வந்து இலவசமாக தரோம். இது பணாகர்ஷணத்துக்குரிய மந்திரத்துக்குரிய மையாக நாம் வந்து அவர்களுக்கு கொடுக்குறோம். மிக அற்புதமான வேலை செய்யக்கூடிய மைகள். நான் அஷ்டகர்மமே அவ்வளோ அற்புதமான மை. நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்காது. இதை நீங்கள் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த பதிவை நாம் இத்துடன் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.